பாட்டாளி படையுடன் தயாரான தங்கர்பச்சான் கடலூரில் குவிந்து வரும் பாட்டாளி மக்கள் கட்சியினர். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர்கார். இன்னும் ஒரு வார காலத்துல தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கு. இந்த நாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்பதற்கு விடை இன்னும் 8 நாட்கள்ல தெரிஞ்சும். இந்த மாதிரியான சூழ்நிலையில அவசர அவசரமாக கடலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் திரு தங்கர்பச்சான் அவர்கள் கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த கூட்டத்திற்கான காரணம் என்பது தேர்தல் முடிவு நாள் அன்றைக்கு அந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு களப்பணியாளர்கள் எப்படி ஆயத்தமாக வேண்டும் என்பதை குறித்து விரிவாக கலந்துரையாடுவதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு. அத்தோடு மட்டுமல்லாம திமுக பல தில்லுமுள்ளு வேலைகளை தேர்தல் முடிவு நாள் அன்றைக்கு செய்ய தயாராக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம திமுக ஏதேனும் சமூக பதட்டத்தை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுல இருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் திமுகவுடைய சூழ்ச்சியில யாரும் பலியாகி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் பாமகவிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே தெரியும், கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில காங்கிரசும் திமுகவும் தோல்வி பயத்துல கடைசி நாள்ல பணத்தை கொட்டி இறைச்சிருந்தாங்க. தொகுதி முழுக்க வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. அதுவும் எங்கெங்கெல்லாம் பாமக செல்வாக்காக இருக்கோ, பாமக பெரும்பான்மையான வாக்குகள் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்க எல்லாம் பணம் சரமாரியாக வாரி இறைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதனையும் கடந்து கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில மாம்பழம் முன்னிலை பெறும்னு பல கருத்து கணிப்புகளும் வெளிவந்துகிட்டு இருக்கு. கடலூர்ல மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல திமுகவிற்கு நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு கண்டிப்பாக திமுக சந்திக்கும். அதுவும் குறிப்பா பாமக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் திமுக பலத்த அடி வாங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக எப்பொழுதுமே ஜனநாயக ரீதியாக எந்த ஒரு தேர்தலையோ அல்லது தேர்தல் முடிவு நாளையோ நடைபெற்றது கிடையாது. தேர்தலுக்கு முன்பாக பணத்தை கொட்டி அரைக்கிறது, ஜனநாயக படுகொலை செய்யறது, தேர்தல் முடிவு நாள் அன்னைக்கு ஏதேனும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி திசை திருப்புகின்ற வேலைகளைத்தான் திமுக செய்யும். இப்ப பாமகவுக்கு 2 பொறுப்பு இருக்கு. ஒண்ணு, திமுக செய்யக்கூடிய தில்லுமுள்ளு வேலைகளிலிருந்து தங்களுடைய வாக்குகளை சரியாக பிரித்து தங்களுடைய வாக்குகள் எண்ணும் மையத்தை கண்ணும் கவனமா இருக்கிறது. இன்னும் ஒண்ணு, ஏதேனும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்த சமூக விரோதிகள் திட்டமிட்டு இருந்தாங்கன்னா அதுல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினரும் பாதுகாக்கிறது. ஏன்னா பாமக காரங்க என்னைக்குமே எந்த பிரச்சனையும் தலையிட்டது கிடையாது. ஆனா பாமகவினரிடம் வீண் வம்பு வளர்த்து அதன் மூலியமாக ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி ஒரு சுய இன்பம் தேடக்கூடிய கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அந்த கூட்டத்திடமிருந்து பாமகவினரை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் பாட்டாளிகளுக்கு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மைய பகுதியான வடலூர் நகரில் நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவசர கூட்டம், கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அவசர கூட்டம் நடக்க இருக்கு. இதற்கான அழைப்பை கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் தங்கர்பச்சான் அவர்களும் கடலூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்களும் எடுத்திருக்கிறாங்க. அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த தொகுதியைச் சேர்ந்த பாட்டாளிகள் நிச்சயமாக இந்த கூட்டத்தில் கலந்துக்குங்க. நன்றி.